அனைவருக்கும் வணக்கம். kilinochchi மாவட்டத்தில் ஸ்கந்தபுரம் விநாயகர் குடியிருப்பு என்னும் கிராமத்தில் பசுமையை வளர்ப்போம் வறுமையை ஒழிப்போம் என்ற துணைப்பொருளில் எமது பசுமை இல்லமானது கடந்த காலங்களில் பயிர்க்கன்றுகளை வழங்கி மிகச் சிறப்பான முறையிலே அந்த கிராம மக்கள் பயிர்களினூடாக வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொண்டிருந்த இவ்வேளையில் தற்பொழுது நாட்டில் ஏற்பட்டிருந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிவாரணப் பொதிகளை சுவிஸ் நாட்டினுடைய பசுமை இல்லத்தினுடைய இணைப்பாளர் மற்றும் சுவிஸ் லண்டன் நாட்டினுடைய பசுமை இல்லத்தினுடைய இணைப்பாளர் இவர்கள் இரண்டு நாட்டினுடைய மக்கள் இணைந்து இந்த நிவாரண பொதிகளை வழங்கி இருக்கின்றார்கள். அந்த வகையில் இவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை பசுமை இல்லம் சார்பாகவும் எமது கிராம மக்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.